காலெல்லாம் ரொம்ப ஸ்டிஃப் ஆயிடுச்சு, காலு கை எல்லாம். அப்போ கூட அங்கெல்லாம் கேட்டபோது கூட ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலை. அப்படி எனக்கு என்னதுன்னே தெரியல. எனக்கு எப்போதுமே ஒரு இது, ஏன் எனக்கு மட்டும் நடக்க முடியல? எங்கள் வீட்டில் எல்லாரும் 80s 90s இருந்தவங்க எல்லாரும் நடந்திருக்காங்க. நான் எங்கேயாவது கடைக்கு போனேன்னா கூட என்னை யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போகணும். மெயினாக என்னோட இண்டிபெண்டன்ஸ் போயிடுது. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் சாந்தி ரமேஷ். எனக்கு 72 வயசாக இருந்து. நான் வந்து வளர்ந்ததெல்லாம் மதுரையில், அங்கே தான் என்னோடய படிப்பெல்லாம். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து பேங்க் வேலையில் இருந்ததுனால நாங்கள் நிறைய இடம் பார்த்துருக்கோம். ஹைதராபாத், பெங்களூர், டெல்லி, ஜெய்ப்பூர். அதுக்கப்புறம் கடைசியில் இங்கே மெட்ராஸ்க்கு வந்து இப்போ மெட்ராஸில் 25 வருஷமாக இருக்கோம். டி நகரில் இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு வந்து ஒரே பொண்ணு தான், அவள் யூஎஸில் இருக்கா. நான் வந்து பெர்மனெண்ட்டாக ஜாப் பண்ணல, ஆனால் வீட்டில் டியூஷன்ஸ் குழந்தைகளுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னோட ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து சாஃப்ட் ஸ்கில் கிளாஸஸ் நடத்தியிருக்கோம். ஆனால் இப்போ ஒன்றும் பண்ணல, இப்போ ஃபுல் ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு வந்து 2011 2012லேருந்தே காலில் ஒரு வளைஞ்சு வளைஞ்சு நடந்துட்டு இருந்தேன் அப்படி. அப்போ வந்து எல்லாரும், ஆனால் எனக்கு ஒன்றும் வலி இல்லை, ஒன்றும் தெரியல, ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, உன் காலில் ஏதோ மிஸ்டேக் இருக்கு, நீ போய் டாக்டரை பாரு, இல்லாட்டா ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போ. நான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன். அப்போல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு என்னாச்சு, நான் வந்து இங்கேருந்து யூஎஸ் போனேன். யூஎஸ் போன உடனே காலெல்லாம் ரொம்ப ஸ்டிஃப் ஆயிடுச்சு, காலு கை எல்லாம். அப்போ கூட அங்கெல்லாம் கேட்டபோது கூட ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் இங்கே வந்த உடனே ஃபிசியோதெரபிஸ்ட்டை எடுத்தேன். அவங்க வந்து நல்லா எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் சொல்லி கொடுத்து அப்புறம் சரியாச்சு. அப்புறம் 3-4 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அது அப்படியே ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் தான் ஒரு தடவை 2018ல் ஆயுர்வேதா டாக்டர் அவங்க வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அவங்களே தான் கொடுக்குறாங்க, மயிலாப்பூரில் இருந்தாங்க. அப்போ அவங்க சொல்லி, நீ வேணால் ஒரு 10 days பாடி மசாஜ் எடுத்து பாரு, அதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கலாம் பார்க்கலாம். அப்புறம் அவங்க பண்ணிட்டு சொன்னாங்க, உனக்கு இதில் ஒன்றும் இல்லை, மற்ற இதெல்லாம் ஒன்றும் கோளாறு இல்லை, நீ வந்து go and see a neuro specialist, அதில் தான் உனக்கு ஏதோ மிஸ்டேக் இருக்கு அப்படின்னாங்க. ஆனால் அப்போல்லாம் எனக்கு வர வர இப்போ நடக்கிறதும் கஷ்டம், நடக்கமான நடந்துடலாம், அப்புறம் எங்கேயாவது மாடிப்படி ஏறுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம்தான் நியூரோ போய் பார்த்தோன்னே அவங்க இது வந்து பார்க்கின்சன்ஸ் சொல்லி அந்த டேப்லெட்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பார்க்கின்சன் டிசீஸ்ன்னு ஒன்று இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், என்னமோ கையெல்லாம் நடுங்கும், யாரோ வயசானவங்களுக்கு இருந்திருக்கு பார்த்துருக்கேன். அதுபடி மற்றபடி எனக்கு பார்க்கின்சன்ஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கலை, அப்படிலாம் இருக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எனக்கு கையில் எங்கேயுமே அந்த நடுக்கமே இல்லை, இந்த கால் மட்டும்தான் அஃபெக்ட் ஆச்சு, நடுக்கமே இல்லை. அப்புறம் நியூரோ போய் பார்த்தோன்னே அப்புறம் நியூரோ சொன்னாங்க, நீ மருந்து சாப்பிடணும், அப்புறம் இனிமேல் எக்ஸசைஸ் பண்ணணும் டெய்லி.
இப்போ உங்களுக்கு வந்து பார்க்கின்சன்ஸ் அப்படின்னு நியூராலஜி சொல்லும் போது உங்க மனநிலை எப்படி இருந்தது?
எனக்கான பார்க்கின்சன்ஸ், ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு என்னதுன்னே தெரியல. எனக்கு எப்போதுமே ஒரு இது, ஏன் எனக்கு மட்டும் நடக்க முடியல, எங்கள் வீட்டில் எல்லாரும் 80s 90s இருந்தவங்க எல்லாரும் நடந்திருக்காங்க, ஏன் எனக்கு மட்டும் இல்லை? அப்புறம் நான் ரொம்ப ஆக்டிவ், எல்லாம் நிறைய இடத்து மலை ஏறி இருக்கேன், ஹைக்கிங்லாம் போயிருக்கேன், அப்புறம் டூ வீலர் ஓட்டுவேன், எல்லாம் பண்ணுவேன். அப்புறம் கடைசி ஏன்னு என்னோட மனசில் ரொம்ப இதாக இருந்தது. பார்க்கின்சன்ஸ் டிசீஸ்ன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம். சரி, நமக்கு இது தெரிஞ்சதுனால இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு தோணி எனக்கு ஒரு அப்படி ஒரு மனநிலை வந்து.
ஸோ நீங்க ரொம்ப அதை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறதுக்கு பதிலாக என்னன்னு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு இருந்தது.
ஆமாம்,
ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கம்மா?
ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு முதல்ல எல்லாருக்கும் கொஞ்சம் இதாக ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. அப்புறம் ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம அதுக்கு உண்டானதை பார்க்கலாம் அப்படின்றது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட்டிவ், அவர் வந்து ரொம்ப பேஷண்ட்டான ஆள், அதனால் அவர் ஒன்றும் அப்படி பெருசாக காபரெல்லாம் படலை, நம்ம பண்ண வேண்டியதை பண்ணுவோம், அப்படி தான் இருக்குது.
மேம், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் என்ன?
இதுக்கு ட்ரீட்மெண்ட் அதை நம்ம அந்த மருந்து எடுத்துக்கணும், அது கரெக்டாக அவங்க சொல்கிறபடி இந்த டைமிங்ஸ் படி மருந்து எடுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் எக்ஸசைஸ் தான், ஃபிசியோதெரப்பி தான். அங்கே போய் ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் அதுக்குண்டான எக்ஸசைஸ் எடுக்கிறது தான் தேவையில்லை. அப்புறம் எனக்கு வந்து சைக்கலாஜிக்கல் ஒரு இம்பேக்ட் அங்கே வந்து இந்த இதுக்கு வந்து பரிவர்த்தன் ஒரு சமூக மையம் இருக்கு. அங்கே போய் இருக்கும்போது அந்த ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து சொல்லும்போது சொன்னாங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணுங்க. அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பண்ணுங்க. உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஹெல்ப் கேளுங்க. கேட்டுட்டு அவங்கள நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் திருப்பி அவங்களுக்கு மே காட் பிளெஸ் you, நீ நல்லா இருப்பா அப்படின்னு நீ சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இது எனக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது. ஏன்னா எனக்கு முன்னாடி நான் ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்கும்போது எனக்கு புது இடத்துல போய் படி இறங்கணும்னாலே முடியாது. அப்போ யாராவது ஒருத்தர் கையை தான் பிடிப்பேன். அப்புறம் நடக்கும்போது சில பேர் கையெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போல்லாம் எனக்கு முதல்ல நான் அழுதே இருக்கேன் நிறைய. அப்புறம் அவங்க இது சொன்னப்புறம் எனக்கு இப்படி சொல்லி இப்போ அவங்களும் நம்ம I bless you சொன்ன உடனே அவங்களும் they're also happy that somebody has blessed அஸ்ன்னு. அது எனக்கு அது ஒரு பெரிய ஃபேக்டர்.
பார்கின்சன்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுல ஃபேமிலி மெம்பர்ஸோட ரோல் என்னங்க மேடம்?
ஃபேமிலி மெம்பர்ஸ் நானும் என்னோட ஹஸ்பண்டும் தான். அவர் என்ன எல்லாத்துக்கும் நீ பண்ணு, உனக்கு முடியாட்டி வேண்டாம். அப்போ இன்னொன்று அவர் சொல்கிறது, எல்லாருக்கும் வயசானா ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் வரும், உனக்கு இது வந்திருக்கு, இன்னொருத்தங்களுக்கு இன்னொன்று வரும், அதனால அதை பற்றி கவலைப்படாமல் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னாடி எனக்கு ரொம்ப இது, எனக்கு ஒரு ப்ரெஷர் சுகர் வந்தால் கூட எல்லாரும் அதை மருந்து சாப்பிட்டுட்டு you can be independent, நீ எங்கே வேணால் நடந்து போகலாம், என்ன வேணால் பண்ணலான்னு. எனக்கு அது பண்ண முடியாததே ரொம்ப வருத்தம். அப்புறம் இப்போ 2 வருஷமாக ஸ்கூட்டரும் ஓட்டுறது இல்லை, ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால பேலன்ஸ் தப்பாயிடுறது.
இப்போ இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வந்தது, இதனால உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் நடந்திருக்கு?
மெயினாக என்னோட இண்டிபெண்டன்ஸ் போயிடுது. நான் தனியாக ஊர் சுற்றுறது, எப்போ பாரு வீட்டில் வேலையை முடிச்சுட்டுன்னா வெளியில் போவேன். சாயங்காலம் கச்சேரி ஏதாவது லெக்சர் எல்லாத்துக்கும் அட்டன் பண்ணுவேன். அது ஃபுல்லாக போயிடுது. அது நெக்ஸ்ட்டு எனக்கு இப்போ மோசமாயிட்டு நான் எங்கேயாவது கடைக்கு போனேன்னா கூட என்னை யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போகணும், அது ஒன்று. அப்புறம் என்னோட சில பொழுதுபோக்கான இது நான் தைப்பேன், இதெல்லாம் பண்ணுவேன். அதெல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நிறைய நம்ம நேரம் செலவழிக்க வேண்டியிருக்கு. ம் ம்
மேடம், இப்போ யாருக்காவது ஒரு பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வருது ஒருத்தங்களுக்குன்னா அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான ஒரு அறிவுரை கொடுப்பீங்க?
ம் நான் அறிவுரை கொடுக்கறது, நீங்கள் முதல்ல நமக்கு வந்திருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணிட்டாதான் நம்ம அதுக்கு மேலே இது என்ன பண்ணணுமோ பண்ண முடியறது. அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே டாக்டர் சொல்கிறத கேட்டுட்டு அப்புறம் ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்து, எங்கிட்ட கேட்டால் நம்ம ஒரு இந்த பார்க்கின்சன்ஸ் பரிவர்த்தனை இருக்குது, அங்கே போய் இருந்தோம்னா அங்கே நம்ம எல்லாரையும் பார்க்குறோம். எல்லாரும் இது மாதிரி இருக்கும்போது எல்லாரும் ஒரு ஹாப்பி, நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுறோம். இப்போ எனக்கு இன்னொரு இடத்துல போனால் நம்மளோட இன்னொருத்தவங்க ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அங்கே வந்து இருக்கும்போது எல்லாருமே ஆவரேஜாக அங்கே எக்ஸசைஸ் பண்ணுவோம், டான்ஸ் ஆடுவோம், எல்லாருக்கும் அவ்வளோதான் முடியுங்கும்போது அது நல்லா இருக்குது. அந்த மாதிரி ஒரு குரூப்பில் சேர்ந்தாக்க மைண்டு நல்லா இருக்கிறது.
ஸோ பார்க்கின்சன்ஸ்க்கு குரூப் தெரப்பி ரொம்ப அவசியம்ன்றீங்க.
ம்
பரிவர்த்தன் ஃபார் பார்க்கின்சன்ஸ் அந்த அமைப்பை பற்றி நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம் இல்லை, எனக்கு வந்து என்னோடய ஃபிசியோதெரபிஸ்ட் சொன்னா பரிவர்த்தன் இருக்கு. அப்போ உடனே கோவிட் வந்துருச்சு, அப்புறம் 2 வருஷம் விட்டுட்டேன். அப்புறம் நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணிட்டு அப்போ இப்போது ஒரு தடவை அங்கே யோகா நடந்தது, அப்போ போனேன். போனதுலேருந்து அங்கே போய் பார்த்தா, நான் முதல்ல போனதுலேங்க அட்மாஸ்ஃபியர் ரொம்ப அட்மாஸ்ஃபியர் அங்கே ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்ஃபியர், எல்லோரும் நல்லா இருந்தாங்க. சுதா மெய்யப்பன் ஒருத்தங்க தான் அதை நடத்துகிறாங்க. அவங்களேருந்து எல்லாருமே அங்கே நல்லா ஃப்ரெண்ட்லி இருப்பாங்க, ஒரு நல்லா இருக்கும் அந்த இடத்துல. அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. அப்புறம் இவங்களும் நிறைய எஃபர்ட் எடுத்து நிறைய ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, ஆன்லைன் ப்ரோக்ராம் எல்லாம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு பார்க்கின்சன்ஸ் ஆல பாதிக்கப்பட்டவர்கள் பரிவர்த்தன் ஃபார் பார்க்கின்சன்ஸை அணுகலாம்னு சொல்வீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
பார்க்கின்சன்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர் அப்படின்ற முறையில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான தேவைகள் கிடைச்சா நல்லா இருக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம சமூகத்தில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். அப்புறம் இந்த பார்க்கின்சன்ஸுங்கிறது அது ஒரு 400 வகையான பார்க்கின்சன்ஸ் இருக்குன்னு. சில பேர் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, சில பேர் அப்புறம் தூரம் பாதிக்கப்படுறது இல்லை. நிறைய பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரியலி அந்த ஒரு வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்புறம் அப்படி வெளியில் வந்தாலும் அவங்களும் இது மாதிரி ஒரு குரூப்பில் இருந்தாக்க எல்லாருமா சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு பிரேக் கிடைக்கும். வீட்டிலேயே தனியாக இருக்கிறத விட முக்கால்வாசி எல்லாரும் இதில் வயசானவங்க தான், எல்லாரும் ரிட்டையர் ஆகிட்டு இருக்கிறவங்க தான். அவங்களுக்கும் ஒரு பிரேக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு சேர்ந்து இருந்தாக்க.